கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட, இந்த பரிசுத்தமான நாளிலே கூட உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருந்து நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நேரமும் ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் தந்து மட்டும் பாதுகாத்து வருகிறார். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்த பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நாள் நன்மையும் குறைபடாது என்ற வார்த்தையின் பிரகாரம் தாண்டலை கூட எத்தனையோ குறைவுகள் நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனால் கூட அந்த குறைவின் பாதையிலே நீங்களும் நானும் வீழ்ந்து விடாதபடி தகப்பன் இருப்பதற்கு உதவி செய்தார். அதற்காக என் தேவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்வதோடு மாத்திரமல்ல, தேவனை நோக்கி, தேவனை உம்மண்டை நான் இன்னும் அதிகமாய் கிட்டி சேர்வதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அதிகமாய் இந்த நாட்களை நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் அண்டை கிட்டி சேருவோம். என்றால் தேவன் அண்டைக்கு நாம் போகும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான மகிழ்ச்சி, சந்தோஷம், நிறைவான எல்லாவற்றையுமே என் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஆனால் தேவன் அண்டை இந்த காலை வேளை நாம் திரும்புவோம். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை சகரியா 9ஆம் அதிகாரம் வசனம் 12. நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள் என்று சொன்னதை போல இந்த நாட்களிலே தேவன் அண்டை திரும்புவதற்காக தான் இந்த வார்த்தையை தேவன் கொடுத்திருக்கிறார். நாம் யாரண்டை திரும்புகிறோம்? உலகத்தின் மக்களுக்கு பின்பாக போகிறோமா, அல்லது உலக காரியத்துக்கு நேராக நாம் திரும்பி போய் கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் காலம் கொடிதாய் இருக்கிறது. இந்த கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள் என்று சொன்னதை போல சிறையிருப்பின் பாதையிலே, துன்பத்தின் பாதையிலே, வேதனையின் பாதையிலே கடந்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு விசை தேவனே, என்னுடைய வாழ்க்கை பயணம் துன்ப பாதையாக தான் இருக்கிறது. ஆனால் இந்த நாளிலிருந்து உம்மண்டை நான் திரும்புவதற்கு உதவி செய்யுங்க. ஏனென்றால் அவரண்டை திரும்பும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பாதுகாப்பை தருகிறார். அவர் உங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு கோட்டையாய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு துருகமாய் இருக்கிறார். அவர் தான் சொல்கிறார், என் அண்டை நீங்கள் திரும்புங்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் இடத்துல வாருங்கள் என்று சொல்கிறார். அவர் அண்டையை அழைக்கிறார். அவர் அழைக்கும் பொழுது அநேக நேரம் நாங்க வரல, எங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாரோம்னு சொல்லி அதிக நேரம் நம்ம அவரண்டை போகாதபடி அவரை விட்டு தூரமாய் நாம் கடந்து செல்கிறோம். ஆனால் அவரை விட்டு நாம் தூரமாய் கடந்து போவோமே ஆனால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கையாய் மாறிவிடும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இப்போ நடக்கின்ற காரியம் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது கொடிதான காலங்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக விதமான காரியங்கள் நடக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையின் நடுவில் நீங்களும் நானும் ஜீவனோடும் சரி எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் தேவன் அண்டை திரும்புகிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கையை மாற வேண்டும். அவர் அண்டை நீங்கள் சேரும் பொழுதுதான் சட்டைகளின் கீழாக வைத்து உங்களை மறைக்கிற தேவன், பாதுகாக்கிற தேவன். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விதமான போராட்டங்கள் வந்தாலும் அந்த போராட்டத்தின் நடுவிலே தேவனானவர் அவருடைய சட்டைகளின் கீழ் உங்களை மறைத்து உங்களுக்கு நிழலாக இருந்து உங்களை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால் இந்த வேளையிலே கூட நீங்கள் என் தேவன் அண்டை நீங்கள் திரும்புங்கள். இந்த ஆண்டு முழுவதும் தேவன் அண்டை திரும்பினீர்களா அல்லது தேவனை விட்டு தூரமாய் போனீர்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் இருக்கிற இந்த நாட்களிலும் சரி, புதிய ஆண்டுக்குள் போவதற்கு முன்பதாக தேவனே, நான் உம்மண்டை திரும்புவதற்கு வேண்டிய கிருபையில் எனக்கு தாரும் என்று சொல்லி அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்க. நினைக்கலாம் அவரண்டை போனால் என்ன கிடைக்கும் என்று சொல்லி. என் தேவன் அண்டை தான் எல்லாவற்றையும் படைத்த தேவன் அவர் ஒருவர் மாத்திரம்தான். அவரண்டை நீங்கள் திரும்பும் பொழுது அவர் எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையிலே சகலவற்றையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்து முடிக்கிற தேவன் உங்களோடு கூட நிச்சயமாய் இருப்பார். அதுக்கு மாத்திரமல்ல, ரெட்டிப்பா நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் நீங்கள் அவரண்டை திரும்பும் பொழுது ரெட்டிப்பான நன்மையை தருகிறார். ஒரு நன்மை அல்ல, ரெண்டத்தனையான நன்மைகள், ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையுமே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே தந்து உங்களை உயர்த்துவதற்கு ஆவலாக இருக்கிறார். ஆனால் நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அப்பா, நான் உம்மண்டை திரும்புவதற்கு வேண்டிய கிருபை எனக்கு தாரும் என்று சொல்லி தேவன் அண்டை திரும்புங்கள். உலகத்தின் காரியத்துக்கு அல்ல, உலகத்தின் பின்னாக அல்ல. இதுவரைக்கும் நீங்கள் எப்படியாவது போயிருப்பீர்களானால் இந்த காலை வேளையில தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்டு உம்மண்டை நான் திரும்புவதற்கு உதவி செய்யுங்க. உம்மண்டை நான் திரும்பும் பொழுது என் வாழ்க்கையில சிறையிருப்பு, துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் மாத்திரமல்ல, ரெட்டிப்பா நன்மையை தருவேன் என்று சொன்னீங்களே, இந்த ஆண்டில் எத்தனை விதமான நன்மையா எங்களுக்கு தந்திருக்கிறீங்க, இன்னும் ஒரு நன்மையை கொடுத்து எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி அவரண்டை நீங்கள் திரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். ஆம் தகப்பனே, தேவனது அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையா இருக்கிற தேவனே, இந்த காலை வேளை நம்பிக்கையுடைய சரி அரணுக்கு திரும்ப என்று சொல்லிக்கிறீங்கப்பா. உம்மாண்டை நாங்கள் திரும்புவதற்கு வேண்டிய கிருபையிலே தந்து வழி நடத்துங்கப்பா. உபத்திரவங்கள்லாம் மாறட்டும் அப்பா, கண்ணீர்கள் மாறட்டும் அப்பா, கவலைகள் மாறட்டும் அப்பா, போராட்டங்கள் மாறட்டும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வேண்டியதான ஆறுதலையும் சமாதான சந்தோஷத்தை நிறைவாய் என் தேவன் கொடுத்து வழி நடத்த வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் தருகிறோம். எங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை தாங்க. உம்முடைய கரம் எங்களுக்கு துணையாக இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.